ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு பொன்னாங்கண்ணி கீரையில் வடை பண்ணுவோம். அதுக்கு ஒரு கிண்ணம் பொன்னாங்கண்ணி கீரையை அப்படி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு மூணு பல்லாரி நீல வாக்கில் நறுக்கியிருக்கு. அரை கிண்ணம் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ரெண்டு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு அது பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த லெவலுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். கையில் எடுத்து பார்த்தா அப்படி லைட்டாக வடை மாதிரி தட்டி போடுற லெவலுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது.
முயற்சி, ஆனா எங்க தன்னம்பிக்கையை உடைக்க முடியாது லெப்ரகான்.
இப்போது அடுப்பில் எண்ணெய் காஞ்சதும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி போட்டுக்கலாம்.
இந்த பூவோட வாசம் உண்மையிலேயே ரொம்ப
நல்லா ஹைலேயே கூட வச்சுக்கோங்க அடுப்பை.
கொஞ்ச நேரம் நல்ல பாட்டு கேட்போம், என்ன சொல்றீங்க?
சூப்பராக இருக்கும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. பிள்ளைங்க வந்து கீரைங்க சாப்பிட்றதுக்கு வந்து யோசிக்குங்க, அது மாதிரி. அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுங்க. நல்லா பிரட்டி விட்டுட்டு ரெண்டு மூணு செகண்ட்லேயே நல்லா வெந்துடும். இப்படி பபுள்ஸ் அடங்கின உடனே எடுத்துடலாம்.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
வெந்துருச்சு.
வானவில்ல இருக்கும்போது
இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீதமுள்ளதையும் அப்படி கைட்டை எடுத்து போடுங்க, இல்லைன்னா சின்ன கரண்டி இருந்துச்சுன்னா அதில் கூட அப்படி எடுத்து போட்டுக்கலாம்.
உண்மைதான், தப்பான லெப்ரகான்.
கிடைச்சிருச்சு. அடேங்கப்பா, இவ்வளவு தங்கமா? இப்போ ஆளுக்கு ஒவ்வொரு தங்க காசு இருந்தா எல்லாமே மாறிடும்.
பிள்ளைங்க எப்படி சாப்பிடுங்களோ அதை மாதிரி நம்மளும் அதுகளுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா அதெல்லாம் சாப்பிட்டுக்கிடுங்க. சூப்பராக இருக்கும்.
அடடா, அதுக்குள்ளையா? கவலைப்படாதீங்க, அவர் கண்டிப்பா திரும்ப வருவாரு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.